இன்றைக்கி படித்து முடித்த இளைஞர்கள் பலரும் ஒரு பெரிய எம்என்சியில் வேலை பார்க்கணும், வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கணுன்னு விரும்புகிறாங்க. தப்பு இல்லை. ஆனால் ஏற்கனவே இதே மாதிரி வெளிநாட்டிலலாம் வேலை பார்த்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு சொல்லி வராங்க. எனக்கு இது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இந்த இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, ஏன் யங்ஸ்டர்ஸ் முதல்ல இந்த export business ஆரம்பிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தோணுச்சு. ஏன்னா முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்போர்ட் அப்படின்னாலே கண்டெய்னர் கண்டெய்னராக குட்ஸ் அனுப்பணும், கப்பல் அனுப்பணும், ரிஸ்க் இருக்குது, பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் வேணும். இதெல்லாம் வந்து இப்போ அடிபட்டு போச்சு. இப்போ வெறும் பத்தாயிரம் ரூபா வச்சு கூட நாம் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸை துவங்கலாம். குறிப்பாக இ காமர்ஸ் எக்ஸ்போர்ட்டை வந்து துவங்கலாம். ஸோ அதனால் புதுசாக இந்த மாதிரி படித்து முடிச்சுட்டு வர்றவங்க, இல்லை புதுசாக ஒரு கம்பெனியில் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வேலைக்கு சேர்ந்துருக்கேன், எனக்கு பதினஞ்சாயிரம் சம்பளம், இருபதாயிரம் சம்பளம், முப்பதாயிரம் சம்பளம், ஸோ இப்போ தான் பிகினிங் ஸ்டேஜில் இருக்கேன் அப்படின்றவங்க கூட ஒரு சைடு இன்கம் மாதிரி இந்த எக்ஸ்போர்ட் பிஸ்னஸை கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா இதே மாதிரி ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கழிச்சு திருப்பி நீங்களும் export business தான் வர போகிறீங்க. இல்லை export business இல்லாட்டா கூட வேற ஒரு பிஸ்னஸ்க்கு வர போகிறீங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சது export business அப்படின்றதுனால நான் இதை சொல்கிறேன். ஸோ export business பார்ட் டைமாக ஸ்டார்ட் பண்ணுறதுல வந்து உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இ இ காமர்ஸ் எக்ஸ்போர்ட் கூட நீங்கள் தாராளமாக மினிமல் இன்வெஸ்ட்மெண்ட்டில் பார்ட் டைமாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அதெல்லாம் உட்காந்து வாங்க வாங்கன்னு ஒர்க் பண்ண வேண்டியதே இல்லை. குறிப்பாக இ காமர்ஸ் எக்ஸ்போர்ட்டில் நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி என்னென்னா, பையரை நம்ம தேட வேண்டியதே இல்லை. பையராக தேடுவாங்க. நம்ம ப்ராடக்ட்டை ஆர்டர் பண்ணாங்க அப்படின்னா கொரியர் பீப்புள் நம்ம சொன்ன இடத்துல வந்து நம்ம குட்ஸை வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. ரிட்டர்ன் வந்தது அப்படின்னா நம்ம இடத்துல கொண்டு வந்து அவங்களே டெலிவரி பண்ணிடுவாங்க. ஸோ ஒரு மேன் பவர் அங்கே இருக்கணும், அங்கே உட்காந்து ஒருத்தர் ஒர்க் பண்ணணும் அப்படின்றதுலாம் இல்லை. கரெக்டாக வந்து நாம் அதை பேக் பண்ணி லேபிள் பண்ணால் போதும், வேலை முடிஞ்சது. ஓகே, ஸோ இந்த மாதிரி சிம்பிளாக பண்ணிவிட்டு வீட்டில் அம்மாவோ அப்பாவோ யாராச்சும் இருந்தாங்கன்னா கொரியர் பீப்புள் வந்து இதை எடுத்து கொடுத்துருங்கன்னா அவங்க கொடுத்துட போகிறாங்க. அவ்வளோதான், சிம்பிள். ஸோ இந்த மாதிரி ஒரு இ காமர்ஸ் எக்ஸ்போர்ட்டை தயவு செஞ்சு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி தொழில் முனைவோர் வந்து வேலைக்கு போகாமல் அல்லது வேலையில் இருந்தால் கூட பார்ட் டைமாக வந்து ஏர்ன் பண்ணணும்னு சொல்லி முயற்சி எடுத்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ்லாம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். First, unlimited income potential. So நீங்கள் இ காமர்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணும்போது உலகத்தில் பல நாடுகளில் நீங்கள் பண்ணலாம். யூரோலையும் யூஎஸ் யூஎஸ் டாலர்லையும் வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ப்ராடக்ட் பிக்கப் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களோட சம்பளத்தை விட பல மடங்கு வருமானம் ஈட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த பிக்கப் ஆகிற வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணணும். அந்த ஸ்ட்ரகிளுக்கு நீங்கள் தயாராக இருந்தால் ஓகே, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா குளோபல் ரீச். நீங்கள் எந்த நாட்டுக்குனாலும் வே வந்து விற்பனை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான்லாம் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்க்குள்ளே வரும்போது இது இப்படி ஒன்று கிடையவே கிடையாது. ஈவன் நாங்கள்லாம் வந்து பையர்கிட்ட கம்யூனிகேட் பண்ணுறதுக்கே ஃபேக்ஸ் தான் யூஸ் பண்ணோம். ஸோ ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் சி சிங்கப்பூருக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் ஃப்ரான்ஸுக்கும் நெதர்லாண்ட்ஸுக்கும் எங்கே வேணாலும் நீங்கள் வீட்டில் இருந்துகிட்டே வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக இந்திய பொருட்களுக்கு அப்படின்னு உலகத்தில் பல நாடுகளில் மதிப்பு இருக்குது. குறிப்பாக நம்ம இந்திய மஞ்சள், இஞ்சி மாதிரியான இந்த ஸ்பைசஸ்க்கு, அதுக்கடுத்து இந்திய இந்தியன் டாய்ஸ்க்கு, பெப்பருக்கு, இந்தியாவில் கிடைக்கக்கூடிய குங்குமப்பூக்கு, இந்த மாதிரி இந்தியாவுக்குன்னு சிறப்பு வாய்ந்த பல பொருட்கள் இருக்குது. அதில் ஏதோ ஒன்று ரெண்டை சூஸ் பண்ணி கூட நீங்கள் தாராளமாக ஏற்றுமதி பண்ணலாம். அது போக ஏற்றுமதிக்கு அரசு பல்வேறு விதமான சலுகைகள் தருது. நீங்கள் ஜஸ்ட்டு ஏஐட்ட கேட்டாலே சொல்லும் உங்களுக்கு, ஜெமினிலேயோ சாட்ஜிபிட்டிலேயோ கேளுங்க, இந்திய அரசு ஏற்றுமதிக்கு கொடுக்கக்கூடிய சலுகைகள் என்ன அப்படின்னு அது பெருசாக பட்டியலே போடும். ஸோ அந்த மாதிரி சலுகைகளையும் நீங்கள் வந்து அவைல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் ஏன் தொடங்கணும் அப்படின்னா, குறிப்பாக சுயசார்பு, செல்ஃப் ரிலையன்ஸ். நீங்கள் யாரையும் நம்பி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, யாருக்கும் அடிமையாக வேலை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
ரெண்டாவது, உங்களுக்கு ஃப்ரீடம் இருக்குது. அலுவலக நேர கட்டுப்பாடுகள்லாம் எதுவும் கிடையாது. கரெக்டாக இந்த டயத்துக்கு போகணும், லேட்டானா டிஎல் கொடுத்துட்டுவார் அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. ஸோ நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு வேலை பார்க்கலாம். அதே நேரத்தில் நீங்கள் வந்து அலுவலகத்தில் வேலை பார்க்கும்போது எயிட் ஹவர்ஸ் வேலை பார்க்கணும் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. சம்டைம்ஸ் டுவெல் ஹவர்ஸ் கூட வேலை பார்க்க வேண்டியிருக்கும். ஸோ நீங்கள் ஆர்வத்தோடு பண்ணீங்க அப்படின்னா எவ்வளோ மணி நேரம் வேலை பார்க்குறோம் அப்படின்றது ஒரு விஷயமே இல்லை நமக்கு. அதுக்கடுத்து இன்றைக்கி இருக்கக்கூடிய டிஜிட்டல் புரட்சி, இதை தான் நான் சொன்னேன். ஸோ நீங்கள் என்னோடய காலத்துலலாம் வந்து நான் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் வரும்போது ஃபேக்ஸ் தான் யூஸ் பண்ணுவோன்ட்டு. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த டிஜிட்டல் புரட்சி காரணமாக கையில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்மார்ட் ஃபோனை மட்டும் வச்சுட்டு நீங்கள் உலகளவில் பல்வேறு நாடுகளில் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது எல்லாம் இது சம்மந்தமாக இன்ஜினியரிங் படித்த ஸ்டூடெண்ட்ஸே வந்து யூஸ் பண்ணாமல் இன்றைக்கும் போயிட்டு வேலைக்குன்னு போய் நிற்கிறது அப்படின்றது வந்து எனக்கு ஒத்து வரல. குறிப்பாக எனக்கு வேலைக்கு போகவே பிடிக்காது. ஸோ யாரையும் என்னை என்னை வந்து கமெண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நான் நினப்பேன். ஆனால் வேலைக்கு போய் நாம் செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறத விட பிஸ்னஸ் பண்ணி செட்டில் ஆகணும் அப்படின்னு நாம் ஏன் நினைக்க முடியாது? இந்தியாவில் ஒரு பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா குஜராத் மாதிரியான இடங்கள்ல அவங்க வேலைக்கு போகிறத ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக பார்க்காம தொழில் முனைவை தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக பார்க்காங்க. அவங்க நம்ம கண்ணு முன்னாடியே நல்ல வெல்த்தியான பீப்புளாக இருக்காங்க. ஆனால் நாம் அவங்கள விட நிறைய படிச்சிருக்கோம். படிச்சுட்டு நாம் என்ன பண்ணுறோம்? அந்த நாலேஜை வேற ஒரு கம்பெனிக்கு வந்து நம்மளோட அறிவை கொடுக்குறோமே ஒழிய அதை நம்மளோட க்ரோத்துக்கு ஒரு ஒரு தொழில் முனைவுக்கு நம்ம யூஸ் பண்ணுறதில்ல அப்படின்றது நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் புதுசாக இந்த மாதிரி படித்து முடித்தவங்க, ஃபைனல் இயர் படிக்கிறவங்க, இல்லை படித்து முடிச்சு இப்போ தான் வேலைக்கு போயிருக்கேன் அப்படின்றவங்களாம் இதை கொஞ்சம் திங்க் பண்ணணும். ஓகே, இதை மாதிரி இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஒரு யங்ஸ்டர் யாராச்சும் உங்களுக்கு தெரிஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு அவங்க இதை பற்றி ஒரு யோசனை பண்ணட்டும். ஓகே.